இப்போ எதை திரும்ப பார்க்க போகிறோம்? Tandoori Chicken Burgar பார்த்துருவோம். ஆஹா, Hi friends, Tandoori chicken burger. ஆவ், பாருங்கள். மற்றும் சீஸ் பார்த்துங்கள். உள்ள சிக்கன் இருக்குதுங்க, சாப்பிட்ருமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு தெரில. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம், சீஸ், அதுக்கப்புறம் சிக்கன் பார்ப்போம். சிக்கன் சீஸ் செம்ம டேஸ்டாக இருக்குதுங்க. என்ன ரெண்டு பிரெட் வச்சுருக்குறாங்க, கீழே ஒன்று மேலே ஒன்று, நடுவில் பார்த்தீங்கன்னா சீஸ் கலந்த மாதிரி அப்படியே. அது பார்த்தீங்கன்னா அந்த Tandoori சிக்கனை வந்து நல்லா அரைச்சி இன்னும் ரொட்டி மாதிரி போட்டு பிஸ்கட் மாதிரி வச்சு நடுவில் வெங்காயம்லாம் போட்டு சீஸ் போட்டு அது இன்னும் கலராக மசாலாவா என்னன்னு தெரில, ஒரு கலராக இருக்குது, அதெல்லாம் போட்டு பண்ணிக்கிறாங்க. செம்ம நல்லா ஒரு புளிப்பு தன்மை. தயிர் என்னன்னு தெரில, தயிர் இருக்குதுன்னு நினைக்கிறேன், தயிரா சீஸான்னு தெரில. நல்லா ஒரு புளிப்பு தன்மை இருக்குது, நல்லா ஒரு டேஸ்ட்டுங்க. சாஸ், டொமேட்டோ சாஸ் நம்மளுக்கு பிடிக்காது. இது பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு சாப்பிட்ற மாதிரியே இல்லை, நல்லா சுகமாக டேஸ்ட்டாக இருக்குதுங்க.
பார்த்தீங்கன்னா இதாங்க, இதுதான் வந்து சிக்கன் போட்டு சாப்பிடுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி குடிச்சிருவோம். இந்த ChickenBurgar அது பார்த்தீங்கன்னா சிக்கன் Tandoori Chicken Burgar பார்த்தீங்கன்னா அது வந்து 140 ரூபா தாங்க. பரவாயில்ல, ஒரு அளவுக்கு நல்லா ஒர்த்தாக இருக்குது, நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இந்த பிரெட் வெறும் பிரெட்டு சாப்பிட்டா சாப்பிட மாட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். கிசான் ஜாமுன் அது தடவி சாப்பிட்லான்னு பார்த்தா ஓரளவுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திகட்டிட்டோம். இது வந்து திகட்டாத ஒரு பர்கர், நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த புளிப்புத்தன்மை, அந்த மசாலா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டு, வேறு லெவலுங்க, நல்லா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் என்னென்னா இதில் காரம் இல்லை, காரம் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். காரம் வர மாதிரி போட்டிருந்தாங்கன்னா அதுதான் மசாலான்னு போடணும் போல இருக்குது. மசாலா Tandoori அது மாதிரி போட்டிங்கன்னா அது மாதிரி கிடைக்கும் போல டேஸ்ட்டு. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. பரவாயில்ல, இது ஒன்று சாப்பிட்டதுக்கே கொஞ்சம் வயிறு கொஞ்சம் ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா ஒரு ஒரு திருப்தியாக இருந்துச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சுங்க. ஆமாங்க, jolly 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 ஜாலியாக இருந்துச்சு. ஆமாங்க. ஓ, நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. இது பேர் வந்து Tandoori Chicken Burgar. ஆனால் வெஜிடபிள்ஸ் எல்லாம் இதில் இல்லை, அது வெஜ்ஜு கேட்கணும் போல இருக்குது. வெஜ்ஜு பப்ஸ் வெஜ்ஜு பர்கர்னாக்கா அதுக்கு நிறைய காய்கறிலாம் போட்டு தருவாங்க போல இருக்குது. இதில் இன்னும் கொஞ்சம் 2-3 இன்க்ரீடியன்ஸ் சேர்த்திருக்கலாம். சேர்த்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக வந்துருக்கும் போல இருக்குது.
பரவாயில்ல, நல்லா இருந்துச்சுங்க ஒரு அளவுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுச்சு. நீங்களும் அது மாதிரி எப்பாவது ஒரு நாள் சாப்பிடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, okay bye. <laughs>